ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆவணி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. கன்னி ராசி. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்கப் போகிறது. ஆவணி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் பிறக்கப் போகிறது. சூரியனின் இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகின்றன. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகிறார். இது விசேஷமான அமைப்பாகும். குரு மிதுனத்திலும் சனி மீனத்திலும் சுக்கிரன் புதனின் இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறுகின்றன. கன்னியில் செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாகும். புதனில் குருவும் செவ்வாயும் கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாகும். கும்பத்தில் இருக்கும் ராகுவை குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்கிறது. இந்த ஆவணி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையும். ஆவணி மாதத்தில் பெரும்பாலான நாட்கள் உங்கள் ராசியிலேயே செவ்வாய் அமைந்திருக்கிறார். எல்லா விஷயங்களிலும் அவசர குடுக்கையாக செயல்படுவீர்கள். பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் வலுத்திருப்பதும் ராசியில் செவ்வாய் சனி தொடர்பு கொள்வது சிறு சிறு மன அழுத்தங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நினைத்தது நடக்கவில்லை என்ற நிலை ஏற்படும். பத்தாம் இடத்தில் குரு இருப்பது, பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் ராசிநாதன் இருப்பது மிகப்பெரிய நல்ல அமைப்பாகும். வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சச்சரவுகள் வரும். நண்பர்கள் உங்களை கைவிடும் சூழல் ஏற்படும். உங்களுடைய கஷ்டமான நேரங்களில் நண்பர்கள் பிரிந்து செல்லும் நிலை ஏற்படும். சில உண்மை நட்புகளை அடையாளம் காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆவணி மாதத்தில் மிகவும் பரபரப்பாக செயல்படுவீர்கள். ராசியில் செவ்வாய் இருப்பது டக்கென்று முடிவுகளை எடுத்து செலவு செய்வீர்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் மற்றவர்களை மிகவும் கடுமையாக திட்டும் நிலை ஏற்படும். அதன் மூலம் மனஸ்தாபங்கள் வரும் சூழல் ஏற்படும். இது போன்ற விஷயங்களில் கன்னிராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. பெரிய அளவில் கெடுதல்கள் எதுவும் ஏற்படாது. அடிக்கடி பயணம் மேற்கொள்ளும் சூழல் உண்டாகும். அந்த பயணங்கள் மூலம் ஆதாயங்கள் பெறுவீர்கள். பயணத்தின் மூலமாக நன்மைகள் நடக்கும் சூழல் ஏற்படும். Singapore, Malaysia, Australia, New Zealand போன்ற வேலை செய்வதற்கான யோகம் உண்டாகும். உயர்கல்வி, வேலை, விசா, சிட்டிசன்ஷிப் பெறுவதற்கான யோகம் பெறுவீர்கள். பெரும்பாலானவர்கள் மாநிலங்கள் வெளிநாடு போகும் யோகம், அதற்கான அனுமதி நன்மைகள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். இரண்டு நான்கு ஆறு எட்டு ஆகிய பாகங்கள் சுபத்துவமாக இருக்கிறது. நான்காம் இடம் குருவின் பார்வையில் வலிமையாக இருப்பதால் அம்மா வழி உறவுகள், தாய்மாமன், சித்தப்பா, பெரியப்பா, தாய்மாமா மூலமாக நன்மைகள் கிடைப்பதற்கான நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஆறாம் இடத்தில் குரு பார்வையில் ராகு இருப்பதால் எதிர்ப்புகள் விலகும். எடுத்த காரியங்களில் எல்லாம் நன்மையை பெறுவீர்கள். கடன் தொல்லைகள் நீங்கும். கடன் தீர்ப்பதற்கான யோகம் உண்டாகும். புதிய கடன்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். வீட்டு கடன் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.